தன்னந்தனிமையாக ஒன்று ஒருவளாக இத்தனை நாட்களை கழித்து ஏனம்மா என்னை இப்பொழுது பார்க்க வந்திருக்கிறாய்?
இந்த வீடியோ எடுக்கிறதான்.
மூன்று மாதம் முன்பதாகவே உனக்கு தெரியும் அல்லவா? பிறகு ஏனம்மா என்னை பார்க்க வரவில்லை?
அப்பா, கால நேரம் கூடி வந்தால் தானே எதுவுமே அமையும். அப்பா, எப்படிப்பா இருக்கிற?
அம்மா எனக்கு என்னம்மா, நான் நலமாகத்தான் இருக்கிறேன். என்னை பார்த்தாலே உனக்கு தெரிந்திருக்கும் அல்லவா?
என்னடா கொடுமை இது! தாயும் சேயும் பெற்ற மகனை விட்டு தாய் ஒரு பக்கம் பிள்ளை ஒரு பக்கம் இருபது வருஷமா தனியா தவிச்சு இருந்தோம். இந்த பாழாய் போன கடவுள் இப்பொழுதாவது கருணை காட்டி நம்மளை சேர்த்து விடாதா, நாம் ஒன்றாக இருப்போமா அப்படி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன். இந்த காலம் நேரம் எப்பொழுது நம்மை அமைத்து நாம் இருவரும் சந்தோஷமாக இருப்போம் என்று தெரியலையே அப்பா.
விதிப்பயன் தன்னைக்கான வேந்தர் யாராலும் அறிய முடியாதம்மா. அப்படி இருக்க தன்னம் தனிமையாக ஒட்டி ஒருவனாக கடந்த கானகத்தில் எப்படி அம்மா நீங்கள் வந்தீர்கள்?
அப்பா,
வந்த விஷயம் என்னம்மா?
வந்த விஷயமா நலம் விசாரிக்கவா வந்திருக்கிறேன். வந்த விஷயத்தை எப்படிப்பா சொல்றது?
ஒருவேளை என் தாயாகப்பட்டவள் பலிக்கு போவதை தெரிந்து தடுப்பதற்காக வந்திருக்கிறாளா? இதுதான் உண்மையான தாய் பாசம் என்பது. அம்மா,
அம்மா, எங்கு புறப்பட்டு விட்டாயே? என்ன என்னப்பா எங்கு புறப்பட்ட?
வஞ்சகனாகப்பட்ட துரியோதனன் ஏதோ தந்தைமார்களுக்கும் அவர்களுக்கும் போர்களும் ஆரம்பிக்க போகிறதா? காளியம்மன் கோயிலுக்கு தாய்ப்பால் குடிக்காத ஒருவனை கொண்டு வந்து பலி கொடுக்க வேண்டும் என்று அந்த விஷயத்தை கேட்டு என்னிடத்திலே வந்து தந்திரமான ஒரு சத்தியத்தை வாங்கிவிட்டான். செய்த சத்தியத்தை காப்பாற்ற தந்தைமார்களுக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வரக்கூடாது என்பதற்காக காளியம்மன் கோயிலுக்கு பலிக்கு புறப்பட்டு விட்டேன் மாதா.
பெற்ற தாய் தந்தைக்கு ஒரு இழிவுச்சல் கெட்ட பேர் வரக்கூடாது என்பதற்காக செய்த சத்தியத்துக்காக தன் உயிரே போக போகிறது என்பதை கூட பாராமல் படிக்கு கடபலிக்கு போறேன்னு சொல்றியா?
உன்னை பற்றி தெரிகிறது மாதா, அனைத்துமே தெரிந்துதான் நீ வந்திருக்கிறாய். பலிக்கு போகக்கூடிய மகனை போகாதே அரவான் என்று தடுத்து நிறுத்த வந்திருக்கிறாயா? என்னால் முடியாதம்மா, செய்த சத்தியத்தை காப்பாற்ற பலிக்கு போயேதான் ஆக முடியும். நான் போயிட்டு வர்றேன், என்னை தடுக்காதம்மா.
தாயின் மீது இத்தனை நம்பிக்கை உனக்கு. ஆனால் நான் எதற்காக வந்திருக்கிறேன் என்பதை சொல்வதற்கே மனம் வரவில்லையே. நான் என்ன செய்வேன் அப்பா?
என்னம்மா முகத்தை பார்த்து தேம்பி தேம்பி அழுகிறாயே, என்னம்மா நடந்தது?
அப்பா, கடபலிக்கு நீ போகிறாய், உன்னை தடுத்து நிறுத்ததான வந்தேன்னு நினைக்கிறேன்.
எதற்காக வந்தீர்கள்? அதுதானே உண்மை.
அது இல்லையப்பா, மாற்றான் ஒருவனுக்கு கடபலிக்கு நீ போற, அவனுக்கு கடபலிக்கு நீ போகாத. பெற்ற தாய் தந்தையாக எங்களுக்கு கடபலிக்கு வாடா.
ஐயோ, எனக்கு என்ன விதி வந்ததம்மா? ஐயோ, என்னுடைய மாதாவே, இப்பேர் கொண்ட வார்த்தை நீ சொல்லலாகுமா அம்மா? அம்மா, உந்தனுக்கு பிள்ளை இல்ல, ஏமனுக்கு பிள்ளையானே. ஐயோ, என் தாய்க்கு பிள்ளை இல்லை, அந்த காளிக்கு பிள்ளையானே. ஐயோ அம்மா, நான் தவறாக புரிந்து கொண்டேனே. பலிக்கு போகக்கூடிய மகனை போகாதே அரவான்னு தடுத்து நிறுத்த வந்திருக்கிறாய் என்று நினைத்தேன். ஆனால் வாடா மகனே, உன் தந்தையார் உன்னை பலிக்கு அழைப்பதற்காக என்று வந்திருக்கிறாயே, உன் மனம் என்ன இரும்பா அல்லது கல்லா?
ஐயோ அப்பா, மகனே, ஐயோ, வார்த்தையால் என்னை கொல்லாதே மகனே.
அம்மா,
அப்பா, நான் சொல்வதை கேளு.
அகில உலகத்திலே எத்தனையோ தாய் தந்தைமார்கள் பிள்ளை இல்லை என்று அழுது புலம்புகிறார்கள். பாலாய் போன கடவுள் அப்பேர் கொண்டவர்களுக்கெல்லாம் குழந்தை வரம் கொடுப்பது கிடையாது. துரியோதனன் கெட்டவனம்மா, என்னை பலிக்கு அழைத்தான், அதுவெல்லாம் சரி. நீ என்னை பெற்றவல்லானே, அப்படி இருக்கு எப்படி அம்மா என்னை பலிக்கு அழைக்க நீ வந்திருக்கிறாய்? மாதா, எந்த ஒரு தாயாவது மகனை பலிக்கு அழைப்பாளா? இப்பேர் கொண்ட வார்த்தை உன் நாவிலே இருந்து வந்திருக்கிறது என்றால், அம்மா, இப்படியெல்லாம் நடக்கும் என்று எனக்கு முன்பே தெரிந்திருந்தால் உன் கருவிலேயே நான் கலைந்து போயிருப்பேனே.
ஐயோ அப்பா, ஐயோ, யாருக்கு என்ன பாவம், யாருக்கு என்ன தீங்கு செய்தோம் தெரியவில்லை அப்பா. எனக்கு மகனாக உனக்கு நான் தாயாக பிறந்ததுதான் குற்றமாகிவிட்டது அப்பா. இந்த அகில உலகத்தில் எந்த ஒரு பெண்ணுக்குமே ஒரு தாய்க்கும் மகனுக்கும் நடக்கக்கூடாத ஒரு துன்பத்தை துயரத்தை நாம் அடைந்து விட்டோம் அப்பா.
நடந்ததெல்லாம் நடந்துவிட போகிறது.
நான் சொல்வதை எதையும் மனதிலே வைத்துக் கொள்ளாதே அப்பா.
அப்படி எல்லாம் ஒன்றுமில்லை அம்மா. சற்றேனும் யோசி.